one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒரு ஜாதகத்தில் 12 இடங்களுமே ரொம்ப முக்கியம்தான். இருந்தாலும் பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தில் லக்னம், அதுக்கப்புறம் வந்து 5ஆம் இடம், அதுக்கப்புறம் 9ஆம் இடம், இதோட பலன் தான் முதல்ல முக்கியமானது. அதாவது வந்து ஒரு முக்கியமான தலைவரை பார்த்து நம்ம பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஒரு 10 கோரிக்கைகளை வச்சுருப்போம். இந்த 10 கோரிக்கைகளில் இந்த ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம்ல, எது முதன்மையான கோரிக்கைகள்ங்கிறத முதல்ல எடுத்து எழுதி அதை கொண்டு கொடுக்கணும். ஏன்னா மேலே பார்த்தோன்னே முதல்ல ஒரு 3 கிளியர் பண்ணுவோம், அப்புறம் ஒரு 5 கிளியர் பண்ணுவோம், அதுக்கப்புறம் ஒரு 2 கிளியர் பண்ணுவோம் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. அதனால் அந்த முதல்ல வைக்கக்கூடியது வந்து தலையாய பிரச்சனைகளை முன்னாடி வச்சிடணும் அப்படிம்பாங்கள்ல, அது மாதிரி தான் ஒரு ஜாதகத்தில் முதல்ல பார்க்கும்போது லக்னத்தையும் லக்னாதிபதியையும் பார்க்கணும். அதுக்கப்புறம் 5ஆம் இடத்தையும் 5ஆம் அதிபதியும் பார்க்கணும். மூன்றாவதாக 9ஆம் இடத்தையும் 9ஆம் அதிபதியும் பார்க்கணும். அதுதான் என்ன சொல்லுவாங்கன்னா, இதுக்கு பேர் வந்து 1 5 9 திரிகோணஸ்தானம் அப்படிம்பாங்க. இப்போ நம்ம சொல்கிறது வந்து இந்த இடத்துல 5ஆம் பாவத்தை பற்றி சொல்ல போகிறோம். இருந்தாலும் இதுக்கு உதாரணத்தோடு சொல்லிட்டு வந்துடுறோம். இப்போ 5ஆம் இடம் தான் பார்த்தீங்கன்னா புத்திஸ்தானம், புத்திரஸ்தானம், சிந்தனை ஸ்தானம், உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டங்களை வந்து நீங்கள் வென்றெடுக்கக்கூடிய ஸ்தானம். அதையும் தாண்டி இந்த கேரம் போர்டில் ஆரம்பித்து கிரிக்கெட்லேருந்து சினிமா வரைக்கும் பல்வேறு துறைகள் மூளையும் திறமையும் காட்டி பல்வேறு மடங்குகளை வெற்றி கொள்கிற ஸ்தானம்ங்கிறது வந்து இந்த 5ஆம் இடம் தான். இந்த 5ஆம் இடம் வந்து ஒருத்தவங்களுக்கு ஏன் நல்லா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் நம்மளை மாதிரி அவங்களும் கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனை வருதுல்ல. தன்னை போல பிறரை எண்ணும் தன்மை வேண்டுமே இருக்குல்ல. பசின்னா அது எனக்கு மட்டும்தான், கஷ்டம்னா எனக்கு மட்டும்தான், அதே போல் செல்வம் வந்தாலும் அது எனக்கு மட்டும்தான், மற்றவங்களுக்கு கிடையாது அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல. அந்த மாதிரி சிந்தனை இல்லாமல் எது கிடைச்சாலும் நம்மளை போல தானே ஒருத்தவங்களும் கஷ்டப்படுவாங்க, நம்மளை மாதிரி தானே மற்றவங்களுக்கும் ஆசை இருக்குது. நாம் வந்து இன்றைக்கி ஒருத்தவன்ட்ட கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்கலன்னா நாம் வந்து அவங்க எவ்வளோ நம்மள ஒரு நம்பிக்கை துரோகின்னு சொல்ல மாட்டாங்களா? இந்த மாதிரி குற்ற உணர்ச்சியெல்லாம் கண்டு போராடுறாங்கல்ல, இவங்களுக்கு வந்து இந்த 5ஆம் இடம் நல்லா இருக்கும்னு அர்த்தம். கோடிக்கணக்கில் லோனை வாங்கிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு வந்து எத்தனை பேங்க்காரன் வந்து நின்னா என்ன, கடனை கொடுத்தவன் எத்தனை பேர் நம்ம வாசலில் நின்னா என்ன, கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வந்தன்னு கம்பராமாயணத்தில் எழுதாங்கல்ல. இந்த மாதிரி ஆட்களுக்கு கடன் கொடுத்தீங்கன்னா கடன் கொடுத்தார் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வந்தன்னு தான் எழுதணும். அதனால் இந்த 5ஆம் இடம்ங்கிறது ரொம்ப முக்கியம். எல்லாத்துக்கும் மேலே ஒரு ஆளுமை திறன் அப்படிங்கிறாங்க. அதாவது ஆளுமை திறனுங்கிறது வந்து இந்த இடத்துல அடக்கி ஆள்றது இல்லை, தன்னை வந்து ஒரு தாயாக நினச்சிக்கிட்டு தம்மளை வர்றவங்களை எல்லாருமே அரவணைச்சு கூட்டுட்டு போகிறோம்ல, இதுக்கு பேர் தான் இந்த ஆளுமை திறன்னு பேர். அப்போ 5ஆம் இடம் நல்லா இருந்ததுன்னா இந்த 2 கேரக்டருமே இருக்கும் அவங்களுக்கு. இது இல்லாதவர்கள் அப்போ அந்த இடத்துல 5ஆம் இடத்துல என்னென்ன கிரகங்கள் இருந்தால் என்னென்ன பலனை கொடுக்கும் அப்படின்னு ஒன்று பார்க்குறோம்ல, இது லக்னத்துக்கு தகுந்த மாதிரி மாறுபடுங்கிறதையும் ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தது 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் வந்து அந்த இடத்துல ஆட்சியாக, உச்சமாக, நீச்சமாக, பகையாக இதை பொறுத்தும் மாறுபடுங்கிறத நம்ம ஒரு விஷயத்தை எடுத்து தான் சொல்லணும். பொதுவாக 5ஆம் இடத்துல சூரியன் இருந்தால், சூரியனுங்கிறதே ஒரு ஆளுமை திறன் உள்ள ஒரு கிரகம் இல்லையா?
இது 5ஆம் இடத்துல இருந்ததுன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ரொம்ப தைரியசாலியாக தான் இருப்பாங்க. எதுவாக இருந்தாலும் நம்மளால் அடக்கி ஆள முடியும், பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அதாவது தேவையில்லாத சில நேரங்களில் டென்ஷன் ஆகிட்டே இருப்பாங்க. அடிக்கடி வந்து அவரோட உடல்நிலை பாதிக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கும். அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து ரொம்ப வலிமையாக, உடல் வலிமையும் மன வலிமையும் உள்ள குழந்தைகளாக பிறக்கிறதுக்கு அதிகம் வாய்ப்பு இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இது வந்து பகைஸ்தானமாக பாதகஸ்தானமாங்கிறத பார்த்து தான் அந்த கிரகம் இருந்தால் என்ன பலனை கொடுக்குங்கிறதையும் முடிவு பண்ணிக்கணும். இது நம்ம பொதுவாக சொல்ல வேண்டிய விஷயந்தான். அடுத்தது 5ஆம் இடத்துல சந்திரன் இருந்தால், 5ஆம் இடம்ங்கிறது வந்து நம்ம புத்தி ஸ்தானம், சிந்தனை ஸ்தானம்னு சொல்கிறோம். அந்த இடத்துல சந்திரன் இருந்தால் என்ன இருக்குன்னா அவங்களுக்கு வந்து பொதுவாக வந்து இரக்க சுபாவம் அதிகமாக இருக்கும். அதாவது வந்து சில வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தாய் வந்து தன் குழந்தை வந்து கஷ்டப்படுறதை பார்க்க மாட்டாள்ல. சில தாய் பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்து வீட்டில் பிறந்த குழந்தை கஷ்டப்படுறதை கூட பார்க்க மாட்டாங்க. இந்த மூணாவது வீட்டில் குழந்தை அழுதா கூட ஓடி போய் என்ன குழந்தைய கவனிக்கலையா அப்படின்னு கேட்பாங்க. விளையாடிட்டே இருக்கிறப்ப தன் குழந்தைக்கு சோறு ஊட்டுறப்ப அடுத்த வீட்டு குழந்தைக்கு சோறு ஊட்டுவாங்கல்ல. அந்த மாதிரி இவர்களுக்கு வந்து பொதுவாக அந்த தாயின் அரவணைப்பு, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மற்றவங்க கஷ்டப்படுறதை பார்த்து சகிக்க முடியாத ஒரு எண்ணம், அது தேவையான அளவுக்கு ஓடி போய் உதவி செய்வாங்க. இதெல்லாம் 5ஆம் இடத்துல சந்திரன் உள்ள பார்ட்டிகள் தான். அப்போ வந்து நம்ம தவறுன்னு எடுக்க முடியாது. ஒரு ஒரு கிரகத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு தன்மை இருக்க தான் செய்யும். அடுத்தது செவ்வாய். அடுத்தது செவ்வாய் இருந்ததுன்னா இந்த இடத்துல எடுத்துக்கணும். அது நீச்சமாக உச்சமாக பாதகமாக பகையான்னு பார்த்துக்கோங்க. அதையும் தாண்டி சொல்கிறோம், ரொம்ப மோசமான விஷயங்கள் நடந்தால் கூட அதை வந்து கரெக்டாக எதிர்த்து போராடுறாங்கல்ல. ரொம்ப எவ்வளவு தான் கஷ்டம் வந்தால் கூட அது மனசுக்குள்ளேயே சகிச்சுப்பாங்க. நீங்கள் போய் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணியிருக்கீங்க, உங்கள் இது மாதிரி ஏதாவது ஒன்று ஆயிருந்தால் என்ன ஆகுறது, இந்த மாதிரி தீயில போய் ஒருத்தவங்க விழுந்தாங்க, நீங்கள் போய் உள்ளார விட்டு காப்பாற்றிருக்கீங்களா அப்படின்னா இதுக்கு தான் உங்கள்கிட்ட சொல்லக்கூடாது அப்படிம்பாங்க. அதாவது தன்னை வந்து தன்னுடைய உயிரையும் துச்சமாக மதித்து தன்னுடைய உயிரையும் பணையம் வச்சு அடுத்தவங்களையும் காப்பாற்றணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இறங்குறாங்கல்ல, அவங்களுக்கு 5ஆம் இடத்துல செவ்வாய் இருந்ததுன்னா அந்த வலிமையை கொடுக்கும். அதே போல் சில மோசமான சில விஷயங்களுக்கும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் கை நீட்டி கூட சில பேர் அடிச்சிருவாங்க. யாருக்கும் பயப்படக்கூடாது அவங்களுக்கு. அது இந்த ரெண்டு கேரக்டரும் இருக்கும். ஏன்னா செவ்வாய்ங்கிறது வந்து ரெண்டுத்தையும் குறிக்கக்கூடியது தானே. இந்த வீரம்ங்கிறது காப்பாற்றுறவங்களுக்கும் இருக்கும், காப்பாற்றுறவங்களை தொல்லை பண்ணுறவங்களுக்கும் இருக்குல்ல. அது மற்ற கிரகங்களோட அமைப்பை பொறுத்து அந்த தன்மை வந்து மாறுபடும். அடுத்து 5ஆம் இடத்துல புதன் இருந்தால், புதனுங்கிறது எப்போதுமே இரட்டைத்தன்மையை குறிக்கக்கூடிய கிரகங்கிறதுனால அவங்க சீக்கிரமாக ஒரு விஷயத்தை முடிவு எடுத்துகிட்டு வரமாட்டாங்க. அதாவது ஒரு ஊருக்கு கிளம்பணும் அப்படின்னா காலைல 7 மணிக்கு கிளம்பலாமா என்னென்னு முடிவு பண்ணணும். 7 மணிக்கு போனால் ட்ரெயினில் போகிறோம். ட்ரெயினில் போனால் கொஞ்சம் கரெக்டாக முன்னாடியே போய் நிற்கணும். ஆனால் டைம் ரீச் ஆகிடும். பஸ்ஸில் போனோம்னா வந்து அவ்வளோ லேட் ஆகாது. ஆனால் நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே பஸ் ஏறிக்கலாம். ட்ரெயினில் போகலாமா பஸ்ஸில் போகலாமா, இப்படி கொஞ்சம் நேரம் ஒரு போராட்டம். சரி எல்லோரும் போன பிறகு போகலாமே, நம்ம கல்யாண வீட்டில் முன்னாடியே போனோம்னா எல்லோரும் நம்மளை விசாரிப்பாங்க, என்ன பண்ணிகிட்டு இருப்பான்னு கேட்பாங்க. நமக்கும் இப்போ வேலை இல்லை, அது சொல்ல முடியாதுல்ல. அதனால் கல்யாணம் முடிஞ்ச பிறகு போய் பார்த்துட்டு மொய் வச்சுட்டு வந்தாலும் இந்த மாதிரி இந்த சிந்தனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்களே தவிர சீக்கிரமாக ஒரு முடிவுக்கு வர மாட்டாங்க. அடுத்தது 5ஆம் இடத்துல வந்து இந்த புதன் இருந்தாலே சில பேருக்கு வந்து இந்த குழந்தை பேர் வந்து கொஞ்சம் லேட் ஆகுது. சில பேருக்கு அந்த குழந்தை பேரில் பாதிப்பும் இருக்குது. அப்போ 5ஆம் இடத்துல புதன் இருக்கிறது வந்து புத்திசாலித்தனமான மூளை வேலை பார்த்தா கூட எளிதாக சீக்கிரமாக ஒரு விஷயத்தில் முடிவு எடுத்து வர்றதுக்கு வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து ஐந்தாம் இடத்துல குரு இருந்தால், இதுதான் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஐந்தாம் இடம்ங்கிறது புத்திரஸ்தானம் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். ஐந்தாம் இடம்ங்கிறது புத்திரஸ்தானம். குருங்கிறது புத்திரனை குறிக்கக்கூடியது, குழந்தைகளை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த புத்திரஸ்தானத்தில் குரு இருந்தால் நிறைய பேருக்கு வந்து இந்த புத்திர பேரில் பாதிப்பு வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதே சமயத்தில் இந்த குருவை அதன் நட்பு கிரகமான சூரியனோ அல்லது செவ்வாயோ வேறு இடங்களிலிருந்து பார்வை செய்தால் இவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உலக புகழ் பெற்ற பிள்ளைகளாக பிறக்கும். உலக புகழ்னா அந்த இடத்துல பெரிய அளவுக்கு சச்சின் டெண்டுல்கர் மாதிரி விராட் கோலி மாதிரி எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ஃபேமிலியில், அந்த குடும்பங்களில் அந்த பிள்ளைகள் பேர் சொன்னால் எப்படி இருக்குமோ எல்லாருக்கும் தெரியுமா? ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லுவாங்கள்ல சில இடங்களில், அங்கே பாரு உங்கள் மாமா வீட்டு பையனை பாரு, யாராவது ஒரு பேர் சொல்லி அவங்க வீட்டு குழந்தைகளை பாரு, அவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தானே வந்தாங்க, அந்த பிள்ளைங்க படித்து தலையெடுத்த பிறகு தானே அந்த குடும்பம் இன்றைக்கி நல்ல நிலைமையில் இருக்குது, உங்களுக்கு நான் என்னத்தை கஷ்டத்தை வச்சேன், எல்லாம் செஞ்சுக்கிட்டு தானே இருக்கேன், ஆனால் நீங்கள் ஒழுங்காக படிக்க மாட்டேங்கிறீங்களே, இப்படிலாம் சொல்கிறாங்கல்ல. ஐந்தாம் இடத்துல குரு மட்டும் இருந்தால் புத்திர பாதிப்பு இருக்க தான் செய்யுது. அதை பாவக்கிரகங்கள் பார்த்தாலும் சில இடங்களில் புத்திர பாதிப்புகள் இருக்க தான் செய்யுது. அதே சமயத்தில் குருவுக்கு நட்பு கிரகங்களான சூரியன், செவ்வாய் இந்த மாதிரி கிரகங்கள் பார்த்தாலும் சரி, சுக்கிரனே பார்த்தா கூட சரி, பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. ஏன்னா குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்தால் தான் சிக்கல் தவிர சுக்கிரனோட பார்வை வரும்போது குருவுக்கு நல்ல பவர் தான் கிடைக்குது. அதே போல் சுக்கிரனுக்கும் நல்ல பவர் தான் கிடைக்குது. அதனால் ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறது வந்து ஒரு வகையில் வந்து பாதிப்பு, இன்னொரு வகையில் அதோட நட்பு கிரகங்கள் பார்க்கும்போது வந்து அந்த தன்மை மாறிடுதுங்கிறத நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. பொதுவாக ஐந்தாம் இடத்துல குரு இருந்து அதுக்கு வந்து அதோட நட்பு கிரகங்களோட பார்வை கிடைத்தால் மற்றவர்களால் போற்றப்படக்கூடிய பிள்ளைகள் அவங்களுக்கு பிறக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல மறந்துடக்கூடாது. இப்போ ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் என்ன மாதிரி பலன் கிடைக்குங்கிறத பார்ப்போம். பொதுவாக வந்து இந்த இடத்துல ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் அவங்க வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்கும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கலாம். ரெண்டு பார்த்தீங்கன்னா இவங்களோட மனசளவில் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிற எண்ணம் தான் ஓடிக்கிட்டு இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா போய் உட்காந்தோம்னா அவங்க வீட்டில் வந்து ஆள் காணா போன கதை, மாடு செத்த கதை, கோழி அடித்த கதை, இப்படி நெகட்டிவாகவே பேசிட்டு உட்காந்துருப்பாங்க பாருங்கள். இந்த சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல உள்ளவங்க ஆட்களை பார்த்தோம்னா எப்போதுமே இந்த ரொமான்சிங்கே அழகாக பேசிகிட்டே இருப்பாங்க. ஒரு விஷயத்தை சொல்லும்போது கூட ஒரு எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சிக்கன் சாப்பிட்டாங்க, அது எவ்வளோ ருசியாக இருந்ததுன்னு சொல்லும்போதே அதில் உள்ள மசாலா, அந்த ப்ரிப்பரேஷன்ஸ், அதை எடுத்து வைக்கும்போது நாக்கில் எச்சில் ஊறுற வரைக்கும் அவ்வளோ அழகாக சொல்லுவாங்க. அதாவது இன்பம், சுகம், மகிழ்ச்சி. அவங்கள்ட்ட பேசிகிட்டே இருக்கும்போதே கூட பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி விஷயங்கள் இருக்கும். நம்ம எவ்வளோ தான் துன்பத்தில் இருந்தால் கூட அதை மாற்றி விடுற அளவுக்கு இருக்குங்கிற மாதிரி தான் இந்த ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கவங்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள் எல்லாமே இருக்கும். அதே சமயத்தில் இந்த சுக்கிரன் வந்து எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கணும். சுக்கிரன் வந்து பகை வீடு பாதக வீடாக இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். பொதுவாக சுக்கிரனுக்கு பகை வீடு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கடகத்திலேயோ சிம்மத்திலேயோ சுக்கிரன் இருந்தால் எதிர்பார்த்த அளவுக்கு பலனை கொடுக்காதுங்கிறத முடிவு பண்ணிக்கணும். இது மற்ற வீடுகளாக இருக்கிற பட்சத்தில் உண்மையிலே நல்லாயிருக்கும். சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அது வந்து 5ஆம் வீடாவோ 4ஆம் எந்த வீடாக இருந்தாலும் சரி, சுக்கிரனுக்கு 7ஆம் வீடை தவிர மற்ற எல்லா வீடுமே நல்ல வீடு தான். சுக்கிரன் வந்து கடகத்துலேயும் சிம்மத்துலேயும் இருக்கிறத தவிர மற்ற எதில் இருந்தாலுமே நல்லது தான். 7ஆம் இடத்துல இருந்தால் மட்டும்தான் அந்த திருமண பாதிப்பு வருங்கிறதுனால சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்கிறவர்களும் நல்ல மென்டாலிட்டி, எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கணும். அவங்க மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி உள்ளவங்களும் மகிழ்ச்சியாக இருக்கணும், சுற்றுச்சூழலும் ரொம்ப சந்தோஷமாக அழகாக இருக்கணும் அப்படிங்கிறத விரும்புகிறவங்களாக இருப்பாங்க. அடுத்து 5ஆம் இடத்தில் சனி இருந்தால், இப்போ சனிங்கிறத நம்ம யோசிச்சு பாருங்கள். 5ஆம் இடத்துல சனி வந்தால் என்ன பண்ணும்? 5ஆம் இடம் சிந்தனை தானே. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மகிழ்ச்சியாக எப்போதுமே சிந்தனை பண்ண மாட்டீங்க. சுக்கிரனுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நீங்கள் எடுத்துக்கலாம். சனி இருந்தால் இது நடக்குமோ நடக்காதோ அப்படின்னு நினைப்பாங்க. பல பேர்கள் வந்து நம்ம என்ன நினைக்கிறாங்களோ அதுக்கு எதிரான விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். பல இடங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பாருங்களேன், இதுதான் நடக்க போதும்பாங்க. அவங்க கணிப்பு கரெக்டாக தான் வரும். அவங்க அதுக்கு முன்னாடி கொடுக்குற இல்லஸ்ட்ரேஷன், சைட்டேஷன்ஸ் எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரும். ஆனால் முடிவு மட்டும் அவங்களுக்கு எகென்ஸ்டாக மாறி போயிடும். அதனால் பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் இந்த நெகட்டிவ் சிந்தனைகள் இருக்கும். எது பண்ணாலும் நம்ம கரெக்டாக தான் பண்ணுறோம், ஆனாலும் மட்டும் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. 5ஆம் இடத்துல பொதுவாக சனி இருந்ததுன்னா இந்த மாதிரி வந்து சிந்தனைகள் வந்து தடம் புரள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க என்ன தான் தெளிவாக யோசித்தா கூட முடிவுகள் வந்து தவறாக போகிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த புத்திர பேர் அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை எடுக்கிறோம்ல, அந்த புத்திர பேருக்கும் அதிக அளவுக்கு பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அப்போ 5ஆம் இடத்துல சனி இருக்கிறது வந்து ரொம்ப பெரிய விசேஷமாக இல்லை. அதை எந்த கிரகங்கள் பார்த்தா கூட சரி, 5ஆம் இடத்துல பொதுவாக சனி இருக்கிறது வந்து பொதுவாகவே பாவக்கிரகங்கள் 5ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது இல்லைங்கிறாங்க. அதனால் சனி இருக்கிறது மிகப்பெரிய அளவுக்கு எந்த வகையிலும் ஒரு நல்ல பலனை கொடுக்காதுங்கிறத நம்ம தெளிவாக முடிவு எடுத்துக்கலாம். அடுத்தது 5ஆம் இடத்துல ராகு இருந்தால் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறது வந்து ஒரு வகையில் ப்ளஸ், இன்னொரு வகையில் மைனஸ். இப்போ ராகுங்கிறதே நம்ம பிரம்மாண்டம் அப்படின்னு பார்த்துக்கிறோம்ல. ராகு திசை நடந்தாலே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க தனி சிந்தனையில் இருப்பாங்க, எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. அவங்க எல்லா வாழ்க்கையில் எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிக்கணும்னு பார்ப்பாங்க. அதே சமயத்தில் எல்லா துன்பங்களையும் எதிர்கொண்டு வரணும். இது ரெண்டுத்துக்கும் முக்கியமான விஷயம். இப்போ 5ஆம் இடத்துல ராகு இருந்தால் இது வந்து புத்திரஸ்தானம்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல. இந்த ராகு இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேருக்கு வந்து இந்த குழந்தை பிறப்பு லேட் ஆகுது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா 2 பொம்பளை புள்ள, அதாவது 2 ஆம்பளை புள்ள இப்படி பிறக்கும். குழந்தைகளுடைய படிப்புகள் ரொம்ப நல்லா இருந்ததுன்னா அவங்க வீட்டில் வந்து ஓரளவு கொஞ்சம் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்படுறாங்க. சில பேருக்கு 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா குழந்தைகள் நல்லா படிச்சதுன்னா அவங்க பொருளாதாரம் பாதிக்கப்படுறாங்க இல்லையா. அவங்க பொருளாதாரத்தில் நல்லா வசதியாக இருந்தாங்கன்னா பிள்ளைகளோட படிப்பு வந்து சுமாராக இருக்குது. பொதுவாக வந்து கம்பேர் பண்ணும்போது ராகு வந்து பெரிய பாதிப்பு இல்லை. ஏன்னா செல்வ வளங்களையும் திடீர் அதிர்ஷ்டங்களையும், அதாவது திடீர்னு ஏதாவது ஒரு அதிர்ஷ்டத்தை டக்குன்னு கொடுத்துட்டு போயிடும். அது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பல நாளுக்கு நீடிச்சு நிற்கிற மாதிரி தான் இருக்குது. இது ராகுக்கு பகை வீடு, அந்த மாதிரி நீச்ச வீடாக இல்லாமல் இருக்குது, பார்த்துக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். மற்ற விஷயங்களில் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும். பொதுவாக 5ஆம் இடத்து ராகுங்கிறது திடீர் அதிர்ஷ்டங்கள் அப்படி எடுத்துக்கலாம்.
அடுத்தது கேது. கேது வந்து நம்ம ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கோம். கேது வந்து 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடத்தை தவிர வேறு எந்த இடத்துல இருந்தாலும் அது நல்ல விஷயங்களை கொடுக்காது. அது வந்து வரம் கிடையாது, சாபம் அப்படின்னு பேசியிருக்கோம். அப்போ 5ஆம் இடத்துல கேது இருந்தால் என்னன்னா, நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தைகள் வந்து சரியாக சீக்கிரம் பிறக்க மாட்டுது. சில பேருக்கு குழந்தை பாக்கியங்கள் இல்லாமலே போயிடுது. பிள்ளைகள்கிட்டேருந்து பெரிய அளவுக்கு எதிர்பார்ப்பு வச்சுக்கக்கூடாது. அதனால் ஜென்ரலாகவே 1, 5, 9 ரொம்ப முக்கியம். இந்த 1, 5, 9 5ஆம் இடத்தோட முக்கியம் என்னங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம். மீண்டும் இன்னொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.